அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே வாழவே முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய கஷ்டத்தை கூட உடனே தீர்க்கும் இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை எழுதுங்கள், உங்கள் வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி உங்கள் வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் அந்த பதிவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம். நிறைய பேர் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நம்மளுக்கு மட்டும்தான் ஏதோ பெரிய கஷ்டம் வந்துருச்சு, வரக்கூடாத ஒரு விஷயம் வந்துருச்சு, நடக்கக்கூடாத ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு நாமளே நம்மளை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திகிட்ருப்போம். ஒரு விஷயத்தை வந்து ஒரு கஷ்டத்தை நம்ம வந்து ரொம்ப பெருசாக நினப்போம். ஆனால் நம்மளை விட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப ரொம்ப கண்ணீரோடு ஒவ்வொரு நாளையும் கடந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த கஷ்டத்தை எல்லாம் எப்படி தீர்ப்பது அப்படின்னா அதற்கான முயற்சிகளை ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கணும். உங்களுடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய கோபத்தையும் வருத்தத்தையும் தள்ளி வச்சுட்டு இதில் இருந்து நம்ம எப்படி வெளியில் வருவது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு அதற்குண்டான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த ஆன்மீகங்க. ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் நொந்து போனவர்கள் பாருங்களேன், எதற்கும் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்படி ரியாக்ட் பண்ணால் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத அவங்க அனுபவத்திலேயே புரிஞ்சிருப்பாங்க. அப்போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இதற்கு மேலேயெல்லாம் இன்னும் இருக்குதுப்பா, நான் அனுபவிச்சுட்டு தான் வந்து இங்கே உட்காந்துருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவங்க வந்திருப்பாங்க. அப்படி நம்ம இனிமேல் வாழவே முடியாதா அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி, இது எந்த மாதிரியான கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, கடன் பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவி இடையே சண்டையாக இருக்கிறது, உணவு உறவினர்களுக்கிடையே சண்டை, இனிமே வாழவே முடியாது, அந்த அளவுக்கு நான் ரொம்ப நொந்து போயிட்டேன், என் உயிரை மாற்றிக்கொள்கிற அளவுக்கு கூட நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஓரு நாட்கள் தினமும் இருபத்தி ஓரு முறை எழுதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு மேஜிக்கே நடக்கும். இதை வந்து யார் வேண்டுமானாலும் எழுதலாம், ஆண் பெண் இருவருமே எழுதலாம். காலை நேரத்தை நீங்கள் இதற்கு பயன்படுத்திக்கோங்க. அதிலேயும் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் நாம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை இவ்வளவு சிறப்பான நேரமாக பார்க்கிறோம் அப்படின்னா, இப்போது ஒரு பத்து பேர் ஒருத்தர்கிட்ட பேசினாங்கன்னா யார் பேசுகிறதும் அவங்களுக்கு கேட்காது. ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது அப்படித்தான்.
எல்லாரும் எந்திரிச்சதுக்கப்புறம் ரொம்ப சவுண்டாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம கடவுள்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்கிறோங்கிறப்ப அது கேட்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் வந்து இந்த ஒரு விஷயத்தை நாம் சொல்லி இந்த கடவுள்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம கேட்கும் பொழுது அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அப்படிங்கிறதுனால இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம ரொம்ப சிறப்பான ஒரு நேரமாக பார்க்கிறோம். அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல முடியலையா, காலையில் எழுந்திருச்சு அட்லீஸ்ட் ஒரு ஏழு மணிக்குள்ளையாவது நீங்கள் குளிச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி எழுதுறீங்களோ அது இருபத்தி ஓரே நாட்களில் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாம். சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர வேண்டும், கணவன் மனைவியிடையே சண்டைகள் இல்லாமல் அந்யோன்யமாக வாழ வேண்டும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை எழுதுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இது நடந்தே தீருங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. காலையில் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் எதற்காக எழுதுறீங்களோ அந்த ஒரு காரணத்தை சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு காலையில் இதை வந்து சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தாங்க எழுதணும். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் எழுதக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் செய்யக்கூடாது. சரி, இதை இருபத்தி ஓரு நாட்கள் நாம் தொடர்ந்து செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். பெண்களுக்கு இடையில மாதவிடாய் காலம் வரும். அப்போ என்ன செய்வது அப்படின்னா, இப்போ ஒரு பத்து நாள் நீங்கள் செஞ்சிட்டீங்க, பதினோராவது நாள் உங்களுக்கு மாதவிடாய் காலம் வந்துருச்சு அப்படின்னா அந்த காலம் மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் அந்த மாதவிடாய் காலம் முடியும் வரை அதை நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பதினொன்று பன்னெண்டு அப்படின்னு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆண்களுக்கு இது தே அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக தொடர்ந்து கண்டினியூஸாக இருபத்தி ஓரு நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதலாம். இதற்கு வந்து ஒரு அன்ரோல் நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை வந்து ப்ளூ கலரு இல்லைன்னா க்ரீன் கலர் பேனா பென்சில் மார்க்கர் பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே உட்கார்ந்துக்கோங்க. கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு ஓம் ஸ்ரீம் நற்பவி, ஓம் ஸ்ரீம் நற்பவி, ஓம் ஸ்ரீம் நற்பவி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை எழுதணும். இதை எழுதுவதற்கு முன்பாக உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை உங்களுடைய கடவுள்கிட்ட, இஷ்ட தெய்வத்துக்கிட்ட, குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை எழுத ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு டே இருபத்தி ஓரு நாள் நீங்கள் எழுதணும். இதை முதல் நாள் இருபத்தி ஓரு முறை எழுதணும், ரெண்டாவது நாள் இருபத்தி ஓரு முறை, இப்படி இருபத்தி ஓரு நாட்கள் இருபத்தி ஓரு முறை எழுதணும். ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஓரு முறை எழுதிட்டு நீங்கள் அதை அப்படியே உங்கள் பூஜை அறையிலேயே அந்த நோட்டையும் பேனாவையும் வச்சுருங்க. அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து தாராளமாக பார்க்கலாம். இதை அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யக்கூடாது. இது இதை எழுதி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அசைவம் சாப்பிட்டுக்கலாம். அதை மாதிரி மறுநாள் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா தலைக்கு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் இதை வந்து நீங்கள் எழுதணும். இதை கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஒன் டேஸ் எழுதி பாருங்கள். இந்த இருபத்தி ஓரு நாட்களுக்குள் நீங்கள் என்ன நினச்சி எழுதுனீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து இந்த மந்திரத்தை வந்து கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் நற்பவி, ஓம் ஸ்ரீம் நற்பவி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லிக்கொண்டே எழுதுங்க. இருபத்தி ஓரு முறை சொல்லிக்கிட்டே இருபத்தி ஓரு முறை எழுதுங்க. இருபத்தி ஓரு நாட்கள் எழுதி முடித்த பின்பு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அப்படியே உங்கள் பூஜை அறையில் அந்த நோட்டை வச்சுருங்க. உங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் மறுபடியும் இதை எழுதி முடிச்சிட்டீங்க, அது நடந்துருச்சு அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கேப் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக வேறு இன்னொரு வேண்டுதல் ஏதாவது வச்சு இதை நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் எழுதுறீங்க அப்படின்னா தாராளமாக எழுதலாம். ரொம்ப ரொம்ப கை மேலே பலன் கொடுக்கக்கூடியது. நிச்சயம் நம்பிக்கையோடு எழுதி பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகவே மேஜிக் நடக்குங்க. அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஏதாவது பொருள் காணாமல் போச்சு, இல்லையா ஒரு வேலை நிமித்தமாக ஒருத்தர்கிட்ட நான் பணம் கொடுத்தேன், அவங்க வாங்கிட்டு வேலையும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, கொடுத்த பணத்தையும் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குவதற்கும் சரி, திருடு போன பொருட்களை கண்டுபிடிப்பதற்கும் சரி, நல்ல வீடு வேண்டும், சொந்த வேலை வேண்டும், இந்த மாதிரி நீங்கள் என்ன பிரார்த்தனைகள் முன்வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். ஏதாவது ஒன்றை மட்டும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை தினம் இருபத்தி ஓரு நாட்கள் இருபத்தி ஓரு முறை எழுதி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நீங்கள் நினைச்சது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.